சபிக்கப்பட்ட தங்கம்- பகுதி 1 வரைபடம். ராகவ் ஒரு இளைஞன். அவருக்கு அதிக அனுபவம் இல்லாவிட்டாலும் ஆராய்வதை விரும்பினார். ஒரு நாள் அவர் தனது தாத்தாவிடமிருந்து ஒரு பழைய மரப்பெட்டியை பெற்றார். பெட்டியின் உள்ளே சிவப்பு X எழுத்துடன் ஒரு கிழிந்த வரைபடம் மற்றும் இரவில் ஒருபோதும் தோண்ட வேண்டாம் என்று எழுதப்பட்ட ஒரு குறிப்பு இருந்தது. ராகவ் எச்சரிக்கையை புறக்கணித்தார். நள்ளிரவில் அவர் காட்டுக்குள் சென்றார். வரைபடத்தில் குறிக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடித்து தோண்டத் தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து விசித்திரமான வடிவமைப்புகளைக் கொண்ட ஒரு சிறிய, மிகவும் பழைய பெட்டியைக் கண்டார். அவர் பெட்டியைத் தொட்டபோது தரையில் சிறிது குலுங்கியது. அவருக்குப் பின்னால் உலர்ந்த இலைகள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. யாரோ ஒருவர் மெதுவாக அவரை நோக்கி நடந்து வந்தார். அவர் தனது டார்ச்சை எடுத்துக்கொண்டு திரும்பினார். ஆனால் வெளிச்சம் அணைந்தது. இருட்டில் ஒரு கரடுமுரடான குரல் கிசுகிசுத்தது: "அதைத் திருப்பி போடு." தொடரும்.